அற்புத திறமை கொண்டவன் புதிய ஆக்கத்தை உருவாக்குகிறான். அற்புத ஆக்கத்தை வீரம் கொண்ட ஒருவன் உடைத்தெறிகிறான். இரண்டும் பாராட்டத் தகுந்ததே. ஆனால் மகத்துவம் ஆக்கத்தை அடிப்படையாகக் கொள்கிறது. மகத்துவம் வாய்ந்த ஒரு ஆக்கத்தை காண்கையில் அந்த ராஜ்யத்தின் பிரஜைகள் மனதில் கர்வமானது ஜனனமெடுக்கும். வளமையானது புலப்படும் போது பிரஜைகள் ராஜ்யத்தை மேலும் வளமாக்கும் முயற்சியில் பாடுபடத் துவங்குவர். அரசனுடைய மேன்மையானது அவன் சேனையில் இல்லை, அவனது வீரர்கள் பலத்திலும் ஸ்திரத்தன்மையிலும் இல்லை. அரசனுடைய மேன்மையானது அவனுடைய பிரஜைகளின் தேசப்பற்றில் உள்ளது, அவன் மீது கொள்ளும் அன்பில் உள்ளது, அவனது விரோதிகள் கொள்ளும் பொறாமையில் உள்ளது. சுதந்திரம் தனி ஒருவர் தருகின்ற ஆணையின் மூலம் பெறுவது கிடையாது. சுய முயற்சி கொண்டு அடைவதே சுதந்திரமாகும். அரச குலத்தில் அதர்மத்தின் ஆட்சி நாலாபுறமும் பரவுகிறது. ராஜ்யத்தின் ஆதாரம் பிரஜைகளுடைய சுகமே, தனி ஒரு அரசனுடைய சுகமல்ல. இதை பல அரசர்கள் மறந்து விடுகின்றனர். அவர்களை தர்ம வழிக்கு அழைத்து வரும் பணியினை தம்மால் மட்டுமே ஆற்ற இயலும் மகாராஜா. நாம் விரைந்து ராஜசூய யாகம் நடத்த வேண்டும். வழி தவறிச் சென்ற அரசர்களை நல் வழிப்படுத்த வேண்டும். தர்மத்தை ஸ்வீகரிக்க மறுப்பவர்களை நாம் அடியோடு அழித்தாக வேண்டும். இவையனைத்தும் அகிலத்தில் நிகழவில்லை என்றால், ஒருவேளை தர்மத்தின் வழியில் செல்ல நினைத்தாலும் எவருக்கும் தர்மத்தின் வழியானது புலப்படாது. அனைவர் பாதங்களும் அதர்மம் எனும் மார்க்கத்தில் நடக்கத் துவங்கும்.